ஹலோ வணக்கம். இப்போ நான் வந்து பாருங்கள், இது வந்து கருவேப்பில்லை, இது வந்து முருங்கை இலை, இதெல்லாம் காய வச்சு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது கல்யாண முருங்கை இலை, இதெல்லாம் பொடி பண்ணி போகிறேன். இது பாருங்கள், என்ன பொடி செஞ்சாலும் எதை வறுத்தாலும் முதல்ல மிளகாயை, காஞ்ச மிளகாயை நல்லா வறுத்துட்டு இந்த காம்பை வச்சிங்கன்னா சீக்கிரத்தில் வந்துடும். எல்லாம் பொடி செஞ்சு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணும்போது இந்த பொடியில் கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணால் இதுவும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் இது கல்யாண முருங்கை இலை பொடி பெண்களுக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது இது எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் மரம் இருக்குது, முருங்கை இலை மரம் இருக்குது, கருவேப்பிலை மரமும் இருக்குது. இதெல்லாம் பொடி செஞ்சு நாங்கள் பேக் பண்ணி சேல்ஸ் பண்ணுறோங்க. அதில் இது ரொம்ப நல்லதுங்க பெண்களுக்கு. கர்ப்பப்பைக்கு இது கல்யாண முருங்கை இலை. காய்க்காத மரத்தையும் காய காய வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியாது, யூடியூப்பில் தான் பார்த்து சொன்னாங்க. இந்த மரம் இலையெல்லாம் எடுத்து எங்கள் மாங்காய் செடிக்கு போட்ட பிறகு நல்லா துளுக்குது. இது கல்யாண முருங்கை அவ்வளோ பவருங்க. இது கல்யாண முருங்கை இலை நல்லது. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது இப்போ இந்த மரம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வருது. எங்கள் வீட்டில் எங்கள் குழந்தைக்கோசரம் நாங்கள் சளிக்கு இதை மரத்தை ஒரு முருங்கை இலை, முருங்கை மரம் மாதிரி தான் இது. ஒரு சின்ன கொம்பை உடச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டா கூட நல்லா துளுத்து வந்துடும். அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்து வச்சோம். எங்களுக்கு எங்கேயோ கிடச்சிது, யாரோ சொல்லி தெரிஞ்சவங்க சொல்லி. நல்லா வருதுங்க இது. நான் இலையை காட்டுறேன் இருங்க. கல்யாண முருங்கை இலை இது காஞ்சது, காய வச்சு எடுத்து வறுத்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். அந்த இலையை காட்டுறேன் இருங்க. இதனுடைய இலையை பாருங்கள். இப்போ மரத்துலேருந்து நான் பறிச்சுட்டு வந்தேன். கல்யாண முருங்கை இலை இது. இந்த பொடி பண்ணி நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோங்க. இது இதில் இட்லி பொடிக்கு இட்லிக்கும் தொட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கும் போட்டு பிசைஞ்சிக்கலாம். வேணுன்றவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த நம்பர் சொல்கிறேன், seven two double nine one zero eight zero one nine. அந்த நம்பருக்கு எனக்கு மெசேஜ் அனுப்பினாலும் சரி, கால் பண்ணாலும் சரி. மேலும் நாங்கள் பிரண்டை பொடி செய்கிறோம், பிரண்டை தொக்கு செய்கிறோம், எல்லாமே நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோங்க. இது பிரண்டை பொடி செய்கிறதுக்கு நேற்று பிரண்டை வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள்.
இது வந்து பிரண்டை தொக்குங்க, பிரண்டை தொக்கு இது. வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். வணக்கம்.